மக்கள் எப்பொழுதுமே பிரதமர் மேலே ஒரு பெரிய தனிப்பட்ட முறையில் அவர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார், அன்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, உலக மகா நடிகன் மரியாதை இல்லாம அவன் இவன் சொல்றாங்களே பிரதமரை, அது எந்த அளவுல நீங்க வந்து?
இதுதான் அங்கே ஒரு அரசியல் அநாகரிகம் எப்படி இங்கே வந்து தரம் தாழ்ந்து போயிருக்கிறது என்பது திமுக காரர்களுடைய அவர்கள் தங்கள் தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஒரு பிரதமரை வந்து அவர்கள் எப்படி முறையாக கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்பது அனைவருடைய.
சார், மாநகர பேருந்து மேல போடப்பட்ட வழக்குகள் அனைத்துமே வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு.
ஜூன் நாலு
குறைகள் இருந்ததுனால தான் வழக்குகள் போடப்பட்டது. ஆனா போடப்பட்ட வழக்குகள் வந்து திரும்ப பெறப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அதுதானே சொன்னேனே, முதலமைச்சர் வந்து செயல்படாத முதலமைச்சராக இருக்கிறார். ஒரு இரண்டு அதிகாரிகளுடைய பிரச்சனையை எப்படி அதை செய்ய சால்வ் செய்ய வேண்டும், அதை விட்டுட்டு நான் ரெண்டு பேரும் கட்டிப்பிடிச்சி ஒரு வீடியோ போட்டு இது என்ன ஒரு கட்ட பஞ்சாயத்து உள்துறை செயலாளரும் போக்குவரத்து துறை செயலாளரும் அவங்க செ தலைமைச் செயலாளரும் ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்த நிகழ்வாக தான் நான் இதை பார்க்குறேன்.
சார், ஜூன் நாலு தமிழகத்தில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்? இந்தியா முழுக்க ஓகே, தமிழகத்தில் எப்படி இருக்கும் உங்க நம்பிக்கையில?
தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வரலாற்றை படைக்கப் போகிறது. ஜூன் நான்கு அதற்கு நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு அபரிதமான வெற்றியை நாம் பெறப்போகிறோம்.
சார், ஜூன் நாலு தான் பிரதமருக்கும் பாஜகவுக்கும் கடைசி நாள் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க
ராகுல் காந்திக்கு தான் அதுக்கு வந்து இன்னைக்கு அரசியலில் அவர் வந்து காணாமல் போகக்கூடிய நாள் அந்த நாள். அவர் வந்து ஏற்கனவே காங்கிரஸ் நாற்பது தொகுதிகளில் கூட வரும், வராது. இப்போ நாலு நாலு தொகுதியிலையாவது வருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுக்கு ஜூன் நாலு விடை தெரிந்துவிடும். காங்கிரஸ் வந்து எந்த காலத்திலையும் இனி நாற்பது தொகுதிகளுக்கு மேலே கூட அவர்கள் ஜெயிக்க முடியாது.
சார்?
நானூறு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பெரிய வெற்றியோடு ஆட்சி அமைப்பார்கள்.